kya re settingah?
கா ரா சே கா. இதுதான் பிளான் பண்ணி பண்ணணும், இல்லைன்னா இப்படி தான் ஆகும். கராத்தே நான் கண்டுபிடிச்சேன். கானா என்ன? தமிழ் வார்த்தை காக்கா, காவுக்கு காக்கா. தேனா என்ன? ரா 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 ரானா என்ன? ராத்திரி. தேனா தேநீர். காக்கா ராத்திரி தேநீர், இதான் கராத்தே.
தலைவர் திமிங்கலம் தானங்கோ.
நான் தான் கண்டுபிடிச்சேன் கராத்தேவை. அது எப்படி சீனாவுக்கு போச்சு? அதுவும் நான் தான் அனுப்பிச்சு வச்சேன். எப்படி தெரியுமா? ஒரு நாள் 3 வயசு இருக்கு எனக்கு, சின்ன பையன். ஏன்னா கராத்தே போட்டிக்கு அனுப்பிச்சி விட்றாங்க. எங்கள் வீட்டில் கராத்தே போட்டிக்கு போகிறேன்னு போய் கராத்தே போட்டியை பண்ணிட்டு அங்கே பெரிய பெரிய பசங்க எல்லாரையும் அடித்து துவம்சம் பண்ணிட்டேன். துவம்சம் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறேன். ஒரே கூட்டம், எங்கே பார்த்தாலும் கூட்டம், வீட்டுக்கு வெளியிலலாம் கூட்டம். என்னடா நம்ம வீட்டில் கூட்டமாக இருக்குதுன்னு நேராக உள்ளே ஓடி போய் கதவை திறந்து பார்த்தா எங்கள் அப்பா ப்ரூஸ்லி சேரில் உட்காந்துருக்கிறார். நான் வந்த உடனே மகனே அப்படின்னு என்னை வாரி அணைச்சிக்கிட்டார். உடனே எங்கே போயிட்டு வர மகனே அப்படின்னு கேட்டார். போட்டிக்கு போயிட்டு வரேன்னு சொன்னேன். என்ன போட்டி? கராத்தே போட்டி அப்படின்னு. சரி மகனே என்ன ஒரு கிக்கு போடு பார்க்கலாம் அப்படின்னாரு. நான் உடனடியா வேணாம்ப்பா அதெல்லாம் எதுக்குன்னா நம்ம கிக்கு பண்ணிடலாம் எப்போ. இல்லை மகனே பண்ணு, கிக்கு பண்ணு அப்படின்னாரு. சரி கராத்தேக்கு முதல்ல வணக்கம் வைக்கணும். சரி பார்த்துருக்கீங்களா? வணக்கம் அப்படியே அப்படி அப்படி வைக்கணும். அப்படி கீழே போகக்கூடாது, பார்வை இப்படி இப்படி பார்க்கணும் எதிராக. நானும் குடிஞ்சா அவனும் குடிஞ்சா. அவர் புரூஸ்லி இப்படி கீழே பார்த்தாரு, ஒரே அடி அப்படி காத்துல 2 முறை அப்படி பறந்து வந்து கீழே ஊழ்ந்தார். என் தாத்தா போதி தர்மன் இருக்கிறாரே அவரிடம் கற்றுக்கொண்டது.
சோமன் மாமா, சோமன் மாமா,
வீரலட்சுமி வரா
எங்க போனா இந்த மனுஷன்? ஆளே காணோம். சோமன் மாமா எங்க இருக்கீங்க? ஓ, உங்ககிட்டயும் அந்த ப்ரூஸ்லி கதையை சொன்னானா? இன்னைக்கு அந்த பக்கெட் மண்டையை மட்டும் என் கையில கிடைக்கட்டும், ஜூஸ் புழியற மாதிரி புழியல என் பேர் வீரலட்சுமி கிடையாதுடா. இதோ வரேன்.
போயிட்டாளா இந்த பஜாரி, ஒரு வழியா போயிட்டா. என் பாட்டன் போதி தர்மன், அவங்கிட்ட தான் நான் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டேன். நான் அப்படியே உட்காந்துருப்பேன், காஞ்சிபுரத்தில் தான் இருந்தான் என் பாட்டன் போதி தர்மன். இப்படியே 5 பூதம், காற்று நெருப்பு நிலம் இதெல்லாம் அப்படியே உட்காந்துருக்கும் முன்னாடி. அதுக்கு முன்னாடி என்னை உட்கார வச்சிருப்பார். இந்த காற்று நிலம் எல்லாத்தையும் அந்த 5 பூதத்தையும் தன்னுடைய கையால் அப்படி சுழட்டி எடுத்து, அது ஒரு கலை, அதை எடுத்து இப்படி கேட்பார், பேராண்டி என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்பாரு. அப்படியே எடுத்து மேலே விடு அப்படின்னு, அப்படி அப்படி வயிற்றுக்கு மேலே எடுத்து அப்படி விட்டா அப்படி மேலே போயிட்டு புயலாக மாறி மழையாக மாறி உலகெல்லாம் மழை பெஞ்சி
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
எங்க பார்த்தாலும் விவசாயி செழிக்கும்.
சோமன் மாமா,
வீரலட்சுமி குரல் கேக்குது.
அடங்கொய்யால எங்க போனான்னு தெரியலையே. அதுக்குள்ள இவர் வந்து போதி தர்மருக்கு வந்து சண்டை சொல்லி கொடுத்தாராம். அன்னைக்கு 4 பேர் ரோட்ல கிழி கிழின்னு கிழிச்சாங்க. எப்படி தெரியுமா வீட்டுக்கு வந்தாரு? அம்மா அம்மா அப்படின்னு வந்த மனுஷன். யாரு ஒத்தரம் கொடுத்தது? நான் தான் ஒத்தரம் கொடுத்தேன். என்ன பேச்சு பேசினான் பாத்தீங்களா? ஆனா என்ன நல்லா ஏமாத்திட்டாங்க. நீங்க ஏமாந்துடாதீங்க. மவன் அந்த வாஷ் பேஷன் வாய்க்கு இன்னைக்கு இருக்குது.
இவ வேற படாத பாடுபடுத்துறா. வைக்க தெரியாம வைக்க பொருளை வச்சேன் வீரலட்சுமின்னு. அடடாடா, என்ன சொன்ன? சூப்பர் ஸ்டார் என்னை கூப்பிட்டாரு ஃபோன் பண்ணி, வாங்க நான் ஒரு படம் பண்றேன், எனக்கு வசனம் வரலன்னு. உடனடியா சொன்னேன், நான் ஒரு தடவை சொன்னா 100 தடவை சொன்ன மாதிரி, என் வழி தனி வழின்னு. உடனடியாக அதெல்லாம் போட்டு அவர் படம் பயங்கரமாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அவர் கேட்டார் என்கிட்ட, எப்படி இதெல்லாம் உங்களுக்கு வந்துச்சுன்னு. அது எப்படி வந்துச்சு தெரியுமா? நான் சின்ன வயசுல இருக்கும்போது என் சின்ன தாத்தா திருவள்ளுவர் திருக்குறள் எழுதிக்கிட்டு இருப்பார் திண்ணையில உட்காந்து. சின்ன வயசுல அப்படி விளையாடிக்கிட்டு இருப்பான்.
அவன மாட்டினியா?
வீரலட்சுமி
மாட்டினியா? எங்க சுத்தி சுத்தி ஓடுற? இப்ப மாட்டினல்ல. ஏமா இந்த மென்டல் ஹாஸ்பிட்டலுக்கு சீக்கிரம் ஃபோன் பண்ணுமா. 10 நிமிஷத்துல அவன் இங்க வரணும். என்ன சொன்ன? கேட்கல, திரும்ப சொல்லு.
நான் வரைஞ்சு கொடுத்த வரைபடத்துல தான் அந்த மென்டல் ஆஸ்பத்திரியை கட்டி இருக்கிறாங்க.
கொய்யால இன்னும் நீ திருந்தலையா?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.
kya re settingah?